ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து மீனா அக்கா எங்கன்னு கேட்டிருந்தீங்க. பர்சனல் பற்றி எனக்கு கொஞ்சம் பேச எனக்கு ஒரு மாதிரியா சங்கட்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். அவங்களுக்கும் எனக்கு ஒரு சின்ன ஃபேமிலி இஷ்யூஸ்னால வந்து நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம். பட் ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்க ரொம்ப சேஃபாக நல்லா இருக்காங்க. ஜஸ்வினும் நல்லா இருக்கான். ஜஸ்வினை எப்பயுமே நான் வந்து கைவிட மாட்டேன். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் மணிலேருந்து எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் வந்திருக்கேன். நான் இப்போதைக்கு வந்து ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்கிட்ட எதுவுமே கிடையாது. நான் உங்களை நம்பி தான் இப்போ நான் ஜீரோலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் எதுக்கு மீனா மேமோட ஃபோட்டோ யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. இந்த ஃபோட்டோ எல்லாமே டிஎம் பண்ணிட்டேன் நான். இது உடனே வந்து ரிமூவ் பண்ண முடியாது. நான் உங்களை நம்பி தான் திரும்ப ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே கிடையாது. ஸோ மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. உண்மையிலே நல்லா இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. இந்த jegathees meena பிராண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் தான் ஆயில் வந்து ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கும் சரி அந்த ப்ராடக்ட்டும் சரி கண்டிப்பான முறையில் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட். அடுத்து கூடிய சீக்கிரமாகவே நீங்கள் கேட்ட ப்ராடக்ட் எல்லாத்தையும் நான் வந்து குயிக்காக லான்ச் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு சேம் ப்ராடக்ட் சேம் குவாலிட்டியில் வேணும்னா நீங்கள் வழக்கம் போல் எவ்ரி மந்த் 5, 15, 25 நம்மளோட வெப்சைட்டான jegatheesmeena.comல புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டாக் வந்து லைவ்ல தான் இருக்குது, நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி மீஷோ அமேசான்லேயும் கிடைக்கும். மீஷோவில் வாங்கும்போது மட்டும் நிறைய ஃபேக் இருக்குது. இந்த கீழே தெரிய அந்த ப்ராடக்ட் ஐடியை வந்து சர்ச் ஐக்கானில் கொடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் ஷோ ஆயிரும், நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டோட எல்லா லிங்க்கும் நான் சேனலோட ஹோம் பேஜில் கொடுத்துருக்கேன். சேனலை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா லிங்க் இருக்கும், பை பண்ணிக்கோங்க.